சீனாவுக்கு எதிராக பதற்றமான சூழல் நிலவி வருவதால் தைவானிய பெண்கள் தங்கள் அவசரகால பைகளில் ஆணுறைகளை வைத்துக் கொள்ள அறிவுறுத்தப்பட்டிருப்பது பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
Should women
பெண்கள் தங்கள் அவசரகால பைகளில் ஆணுறைகளை கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டுமா? தைவானை சேர்ந்த ஒரு சிவில் பாதுகாப்பு குழு கண்டிப்பாக வைத்திருக்க வேண்டும் என கூறுகிறது. சீனாவின் அதிகரித்து வரும் ராணுவ அச்சுறுத்தலுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்த குழு உருவாக்கப்பட்டது. தைவானை ஆக்கிரமிக்கும் முயற்சியை சீனா இன்னும் கைவிடாத காரணத்தால் இங்குள்ள பெண்கள் ஒருவேளை மோதல் ஏற்பட்டால் தாங்கள் எதிர்கொள்ளக்கூடிய பாதிப்புகள் குறித்து விவாதிக்கின்றனர். எனவே மோசமான நிலைக்கு தயாராக தைவானிய பெண்கள் தங்கள் அவசரகால பைகளில் என்ன வைத்திருக்க வேண்டும்?
First,
முதலில் தற்காப்பு கருவிகளான விசில் அல்லது பெப்பர் ஸ்ப்ரே போன்றவை இருக்க வேண்டும். அடுத்ததாக சானிட்டரி பேட்ஸ். மோதல் காலங்களில் மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பொருட்களை விட ஒரு முறை பயன்படுத்திவிட்டு தூக்கி எறியும் பேட்கள் நடைமுறைக்கு எளிதாக இருக்கும். காற்று புகாத பிளாஸ்டிக் பைகள் அவசியம். பயன்படுத்தப்பட்ட மாதவிடாய் பொருட்களை வைப்பதற்கு பயனுள்ளதாக இருக்கும். இதனால் நீங்கள் எந்த தடயத்தையும் அல்லது வாசனையையும் விட்டு செல்ல மாட்டீர்கள். இறுதியாக கருத்தடை மாத்திரைகள் மற்றும் இந்த பட்டியலில் மிகவும் சர்ச்சைக்குரிய பொருள். 2023ஆம் ஆண்டில் மோதல் வெடித்த பகுதிகளில் பாலியல் வன்முறை 50% அதிகரித்துள்ளது. இந்நிலையில் பாலியல் வன்முறையை தடுப்பதே எப்போதும் முதன்மை குறிக்கோளாக இருந்தாலும் வேறு வழி இல்லாத போது ஆணுறைகள் கடைசி முயற்சியாக இருக்கலாம் என்று தைவானிய சிவில் பாதுகாப்பு குழு தெரிவித்துள்ளது.
But many in Taiwan are asking that instead of packing condoms, shouldn't women be trained to defend themselves?
இருப்பினும் ஆணுறைகளை வைப்பதற்கு பதிலாக ஏன் பெண்களுக்கு தற்காப்பு பயிற்சி அளிக்க கூடாது என்று தைவானை சேர்ந்த பலர் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
We asked expert at the US-based Hostile Environments training firm.
அமெரிக்காவை மையமாக கொண்ட ஒரு பயிற்சி மையத்தின் நிபுணர்களை நாம் தொடர்பு கொண்டோம்.
I think by having women carrying
பெண்கள் ஆணுறைகளை எடுத்துச் செல்வதன் மூலம் அவர்கள் தாக்கப்படும் தருணத்தில் ஆணுறையை கையில் எடுத்தாலே தாக்குதல்தாரியிடம் சரணடைவது போலாகும் என்று நான் நினைக்கிறேன். மேலும் ஆணுறை அணிவதற்கான நேரத்தில் அந்த பெண் தப்பிக்கும் வாய்ப்பிருந்தால் தாக்குதல்தாரி தாக்குவதை நிறுத்த வாய்ப்பில்லை. பாலியல் வன்கொடுமை செய்தவருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டால் பெரும்பாலும் எதிர்வாதிகள் அந்த பெண் ஆணுறை வைத்திருந்தார், அதனால் அவர் உடலுறவு கொள்ள ஒப்புக்கொண்டார் என்று வாதிடுவார்கள். உண்மையில் அந்த வாதம் அமெரிக்காவில் எல்லா நேரங்களிலும் நடக்கும்.
that argument actually happens in the United States all the time.
You can teach them some things that may work.
அவர்கள் வலிமையாகவும் வேகமாகவும் இருந்தால் உடனடியாக தப்பித்துச் செல்வதற்கான சில விஷயங்களை நீங்கள் அவர்களுக்கு கற்பிக்கலாம்.
Fast. Not even strong, just have beat them could work.
ஆனால் தாக்குதல்தாரிகளை எதிர்த்து நம்மால் பெரிய அளவில் செயல்பட முடியாது.
But against military attackers, it's more likely that people would be overrun.
பெண்களுக்கு நாங்கள் கற்பிக்கும் முதல் பாதுகாப்பு உங்கள் குரலை பயன்படுத்துவதுதான்.
What we teach women is the first defense you have is using your voice.
அது பெரும்பாலான தாக்குதல்தாரிகளை தடுக்கும். எனவே உங்கள் குரலை பயன்படுத்தி கத்த வேண்டும்.
That'll deter most attackers.
ஒரு விசில் வைத்திருப்பது சிறந்ததாக இருக்கும்.
So being able to scream is one thing. Having a whistle can be great.
சரி, தைவானில் இந்த ஆணுறை விவாதத்தின் பயன் என்ன?
So, what's the whole point of this condom debate in Taiwan?
I mean, the condom thing shows the concern,
ஆணுறை என்பது கவலையை வெளிப்படுத்துகிறது. அதை ஒரு நிவர்த்தியாக நீங்கள் பார்ப்பதை நான் நிராகரிக்கவில்லை. ஆனால் அது ஒரு சிறந்த தீர்வு அல்ல. உண்மையில் செயல்படக்கூடிய தீர்வை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். எனவே தனிமைப்படுத்தப்படாமல் உரையாடுவதும் ஒற்றுமையான சமூகத்தை உருவாக்குவதும் பயனளிக்கும்.
Isolated. Start having conversations, create a community of solidarity.